வள்ளிமலை முருகன் கோவிலில் நடைபெற்ற தேரோட்டத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வழிபட்டனர். வேலூர் மாவட்டம் வள்ளிமலையில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மாசி மாத பிரம்மோற்சவத்தையொட்டி தேரோட்டம் கோலாகலமாக நடைபெற்றது. இதில் தமிழகம் மட்டுமின்றி ஆந்திரா, கர்நாடகா மாநிலங்களைச் சேர்ந்த லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். வள்ளி தெய்வானையுடன் முருகன் எழுந்தருளிய தேரை வடம் பிடித்து இழுத்து பக்தர்கள் வழிபட்டனர். இதேபோல் திருப்பூர் மாவட்டம் திருமுருகன் பூண்டியில் உள்ள திருமுருகநாத சுவாமி கோவிலில் மாசி மாத தேரோட்டம் பக்தர்கள் புடைசூழ கோலாகலமாக நடைபெற்றது. கோவை மாவட்டம் காரமடை அரங்கநாதர் கோவில் தேர் திருவிழாவையொட்டி நடைபெற்ற பந்த சேவை நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தீப்பந்தம் ஏந்தி நேர்த்திக் கடன் செலுத்தினர். விருதுநகர் மாவட்டம் இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற விளக்கு பூசையில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். மாமல்லபுரத்தில் உள்ள தலசயன பெருமாள் கோவிலில் தெப்ப திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதனிடையே காரைக்காலை அடுத்த பட்டினச்சேரி கடற்கரையில் நடைபெற்ற தீர்த்தவாரி நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர்.